இன்றைய ஒரு நிமிட கடவுள் சிந்தனை பகுதியில் அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருப்புகழில் இரவொடும் பகலே மாறாதே எனத் தொடங்கும் திருப்புகழ். இரவொடும் பகலே மாறாதே, அனுதினம் துயர் ஓயாதே, எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இறை கொள்ளும்படி ஊடே பாடே மிகுதி கொண்டொழியாதே வாதே இடைகளின் சில நாளே போயே வயதாகி நரைகளும் பெரிதாயே போயே கிழவனென்றொரு பேரே சார்வே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி நயனமும் தெரியாதே போனால் விடிவதென்றடியேனே தானே நடன குஞ்சித வீடே கூடார் அழிவேனோ. திருநடம் புரிதாளி தூளி மகர குண்டலி மாரி சூரி திரிபுரந்தழல் ஏவி சார்வி அபிராமி. சிவன் இடந்தரி நீலி சூலி கௌரி பஞ்சவியாயி மாயி சிவை பெண்ணம்பிகை வாலா சீலா அருள் பாலா. அரவ கிங்கிணி வீராதீரா கிரிபுரந்தொளிர் நாதாபாதா அழகிளங்குரமானார்த்தேனார் மணவாளா.
ஹரியரன் பிரமாவோடே மூ வகையர் இந்திர கோமான் நீழ்வான் அமரர் கந்தருவானோர் ஏனோர் பெருமாளே. நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி நயனமும் தெரியாதே போனால் விடிவதென்றடியேனே தானே. நடன குஞ்சித வீடே கூடா அழிவேனோ. அரியரன் பிரமாவோடே மூ வகையர் இந்திர கோமான் நீழ்வான் அமரர் கந்தருவானோர் ஏனோர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.